முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி நாற்பத்தி ஒன்று. தலைப்பு மூவித நம்பிக்கைகளின் அறம், சிரத்தாத்ரய விபாக யோகம். Religion by the threefold kinds of faith, Shraddhatraya Vibhaga Yoga, Bhishma Parva section forty one, Mahabharata in Tamil. இது Bhagavad Gita பருவம் இருபத்தி ஒன்பது, Bhagavad Gita பகுதி பதினேழு. இந்த பதிவின் சுருக்கம்: நம்பிக்கை, எண்ணங்கள், செயல்கள் மற்றும் உண்ணும் பழக்கங்கள் ஆகியவற்றில் உள்ள மூன்று விதங்களை மூன்று வித குணங்களுடன் தொடர்புபடுத்தி Krishna விளக்குவது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி நாற்பத்தி ஒன்று, மூவித நம்பிக்கைகளின் அறம், சிரத்தாத்ர விபாக யோகம் இப்பதிவிற்குள் நுழைவோம். Arjuna Krishna இடம் கேட்டான், ஓ Krishna, சாஸ்திரங்களின் விதிகளை கைவிட்டாலும் நம்பிக்கையுடன் வேள்வி செய்பவர்களின் நிலை என்ன? அது நற்குணத்தினுடையதா, சத்வமா, அல்லது பேரார்வத்தினுடையதா, ரஜசா, இருளினுடையதா, அதாவது தமசா என்று கேட்டான் Arjuna. அதற்கு அந்த புனிதமானவன் Krishna சொன்னான், பண்புருவங்களின் அதாவது உயிரினங்களின் நம்பிக்கைகள் மூன்று வகைப்படும். அவை அதனதன் தனிப்பட்ட இயல்பில் தோன்றுகின்றன. நன்னம்பிக்கை, நற்குணத்தால் விளையும் நம்பிக்கை, சாத்விகம், உணர்வு மிகுதியின் நம்பிக்கை, அதாவது பேரார்வத்தால் உண்டாகும் நம்பிக்கை ராஜசம், மற்றும் மூட நம்பிக்கை, அதாவது இருளால் உண்டாகும் நம்பிக்கை தாமசம் என்பவையே ஆகும். அவற்றை இப்போது கேட்பாயாக. ஓ பாரதா, Arjuna, ஒருவனின் நம்பிக்கையானது அவனது சொந்த இயல்புக்கு தகுந்தபடியே அமைகிறது. இங்கே இருக்கும் ஓர் உயிர் நம்பிக்கை நிறைந்தே இருக்கிறது. அதாவது மனிதன் எவனும் நம்பிக்கை நிறைந்தவனாகவே இருக்கிறான். ஒருவனின் நம்பிக்கை எதுவானாலும் அதுவே அவன் ஆவான். ஒன்று, நற்குணம் கொண்டவர்கள், அதாவது சாத்விகர்கள் தேவர்களை வழிபடுகிறார்கள். இரண்டு, பேரார்வ குணம் கொண்டோர், அதாவது ராஜசர்கள் யக்ஷர்களையும் ராட்சசர்களையும் வழிபடுகிறார்கள். மூன்றாவது, இருள் குணம் கொண்ட மக்கள், அதாவது தாமசர்கள் இறந்தோரின் ஆவிகளையும் பூத கூட்டங்களையும், அதாவது பிரேத மற்றும் பூதகணங்களை வழிபடுகிறார்கள்.
பாசாங்குத்தனம், செருக்கு ஆகியவற்றுக்கு தன்னை இழந்து பற்றில் விருப்பம் கொண்டு வன்முறையில் ஈடுபட்டு சாஸ்திரங்களால் விதிக்கப்படாத கடும் தவத்துறவுகளை பயின்று தங்கள் உடல் உறுப்புகளின் தொகுதியையும், அதாவது பூதத் தொகுதியையும், அவர்களின் உடல்களுக்குள் நிலைத்திருக்கும் என்னையும் துன்புறுத்தி சித்திரவதைக்குள்ளாகி வரும் பகுத்தறிவில்லாத அம்மனிதர்கள் அசுரகுணம் கொண்டவர்களாக அறியப்பட வேண்டும். அனைவருக்கும் விருப்பமான உணவும் மூன்று வகையானதாக இருக்கிறது. வேள்வி, நோன்பு, கொடைகள் ஆகியனவும் அதே போலவே உள்ளன. அதாவது மூன்று வகையாக உள்ளன. அவற்றின் வேறுபாடுகளை பின்வருமாறு கேட்பாயாக. மூன்று வகை உணவு முறைகள். முதலாவதாக, வாழ்நாளின் அளவு, சக்தி, பலம், நோயின்மை, அதாவது ஆரோக்கியம், நன்னிலை, இன்பம் ஆகியவற்றை அதிகரித்து சுவை உள்ளதாக, எண்ணெய் பசை உள்ளதாக, அதாவது குழம்பாக, சத்துள்ளதாக, ஏற்கத்தக்க இனிமையுள்ளதாக இருக்கும் உணவு வகைகளே நல்லோரால், அதாவது சத்வகுணம் உள்ளோரால் விரும்பப்படுகின்றன. கசப்பு, புளிப்பு, உப்பு, மிகுந்த சூடு, உரைப்பு, உலர்ந்த நிலை, எரிச்சல் ஆகியவற்றை கொண்டு வலி, துயரம், நோய் ஆகியவற்றை உண்டாக்கும் உணவு வகைகள் உணர்ச்சி மிக்கோரால், அதாவது ராஜச குணமுள்ளோரால் விரும்பப்படுகின்றன. மூன்றாவதாக, குளிர்ந்த, சுவையற்ற, அழுகிய, கெட்டுப்போன, பிறர் ஏற்க மறுத்த எச்சிலான, தூய்மையற்ற உணவு இருள் தன்மை கொண்ட மனிதரால், அதாவது தமோ குணமுள்ளோரால் விரும்பப்படுகிறது. அடுத்ததாக மூன்று வகை வேள்வி முறைகள். ஒன்று, விதிகள் பரிந்துரைக்கும்படி அதனால் ஏற்படும் பலனில் எந்த எதிர்பார்ப்பும், அதாவது ஏக்கமும் இல்லாமல் வேள்வி புரிவதே கடமை என்று மனத்தில் தீர்மானித்து மனிதர்களால் எந்த வேள்வி செய்யப்படுமோ அந்த வேள்வியே நல்லதாகும், சத்துவகுணம் உடையதாகும். ஆனால் பலனை எதிர்பார்த்தும் ஆடம்பரத்திற்காகவும் எது செய்யப்படுமோ, ஓ பரதமகன்களில் தலைவனே Arjuna, அந்த வேள்வி பேரார்வ குணம் கொண்டது என்று அறிவாயாக. விதிக்கு எதிரானது, பிறருக்கு உணவு அளிக்கப்படாதது, புனித வரிகளை கொண்ட மந்திரங்களற்றது, துணை செய்யாத அந்தணர்களுக்கு கூலி கொடுக்காதது, நம்பிக்கையில்லாமல் செய்யப்படுவது எதுவோ அந்த வேள்வி தமோகுணம் கொண்டதாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக மூன்று வகை நோன்பு முறைகள்.
தேவர்கள், மறுபிறப்பாளர்கள், பிராமணர்கள், குருக்கள், அறிஞர்கள் ஆகியோரை வணங்குதல், தூய்மை, நேர்மை, பிரம்மச்சரிய பயிற்சி, தீங்கிழையாமை ஆகியவற்றைக் கொண்டே உடலின் தவம் அமைவதாகச் சொல்லப்படுகிறது. கோபத்தை தூண்டாத உண்மையான இனிமையான நன்மை விளைப்பதான பேச்சு மற்றும் ஊக்கமான வேதகல்வி ஆகியனவே பேச்சின் தவமாக சொல்லப்படுகின்றன. மன அமைதி, மென்மை, குறைவாக பேசும் தன்மை, தற்கட்டுப்பாடு, மனநிலையின் தூய்மை ஆகியனவே மனத்தின் தவமாக சொல்லப்படுகின்றன. இந்த மூன்று வகை தவங்கள் அதன் பலனில் ஆசையற்ற அர்ப்பணிப்புள்ள மனிதர்களால் முழு நம்பிக்கையுடன் செய்யப்பட்டால் அது நற்குணத்தின் தன்மை, அதாவது சத்வகுணம் கொண்டது என சொல்லப்படுகிறது. அடுத்ததாக மரியாதை அடைதல், பெருமை அடைதல், வழிபாட்டை அடைதல் ஆகியவற்றின் நிமித்தமாக பாசாங்குத்தனத்துடன் நிலையற்ற மற்றும் உறுதியற்ற வழியில் செய்யப்படும் தவம் பேரார்வத்தின் தன்மை, அதாவது ரஜோகுணம் கொண்டது என சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக மூட நம்பிக்கையுடன் தன்னை தானே துன்புறுத்தி கொண்டு பிறரை கெடுப்பதற்காக செய்யப்படும் தவம் இருளின் தன்மை, அதாவது தமோக குணம் கொண்டது என சொல்லப்படுகிறது. அடுத்ததாக மூன்று வகை கொடைகள். கொடுத்தே ஆக வேண்டும் என்ற காரணத்தினால் திரும்ப கைமாறு செய்ய முடியாதவராக இருப்பினும் சரியான நபருக்கு சரியான நேரத்தில் கொடுக்கப்படும் கொடை நற்குணத்தின் தன்மை, அதாவது சத்வகுணம் கொண்டது என சொல்லப்படுகிறது. எனினும் கடந்த காலம் மற்றும் எதிர்காலத்தின் கைமாறு எதிர்பார்த்தோ பலனில் ஒரு கண் கொண்டோ இதயத்துடன் தயக்கத்துடன் அளிக்கப்படும் கொடை பேரார்வத்தின் தன்மை, அதாவது ரஜோகுணம் கொண்டது என சொல்லப்படுகிறது. தகாத ஓரிடத்தில், தகாத ஒரு நேரத்தில், தகாத பொருளுக்கு மதிப்பின்றி இகழ்ச்சியுடன் அலட்சியமாக கொடுக்கப்படும் கொடை, அதாவது தானம், இருளின் தன்மை, அதாவது தமோகுணம் கொண்டது என சொல்லப்படுகிறது. ஓம் தத் சத் என்று பிரம்மத்தின் நிலை மூன்று விதமாக சொல்லப்படுகிறது. அதனால்தான் அந்த பிரம்மத்தினால்தான் பிராமாணங்கள் பிரமாணங்கள் அதாவது விதிகள் அல்லது உறுதிமொழிகள், வேதங்கள், வேள்விகள் ஆகியன பழங்காலத்தில் விதிக்கப்பட்டன. எனவே விதியால் பரிந்துரைத்தபடி வேள்விகள், கொடைகள் மற்றும் தவங்கள் ஆகியவற்றை செய்யும் போது பிரம்மத்தை உச்சரிக்கும் அனைவரும் ஓம் என்ற எழுத்தை உச்சரித்தே தொடங்குகிறார்கள்.
தத் என்பதை உச்சரித்து பல்வேறு வேள்விச் சடங்குகள், தவம், கொடைகள் ஆகியவற்றை விடுதலையை விரும்புபவர்கள் பலனை எதிர்பார்க்காமல் செய்கிறார்கள். சத் என்பது இருப்பு மற்றும் நன்மையை குறிக்க பயன்பட்டு வருகிறது. அதே போல ஓ பிருதையின் மகனே Arjuna, சத் என்ற சொல் மங்களகரமான சுப செயல்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. வேள்விகள், தவங்கள், கொடைகள் ஆகியவற்றில் கொண்ட மாறா உறுதி நிலையும் சத் என்றே அழைக்கப்படுகிறது. அந்த பிரம்மத்தின் பொருட்டாக செய்யப்படும் செயலும் சத் என்றே அழைக்கப்படுகிறது. நம்பிக்கை இல்லாமலேயே நெருப்பில் எதை படைத்தாலும், எது தானமாக அளிக்கப்பட்டாலும், என்ன தவம் செய்யப்பட்டாலும், என்ன செயலை செய்தாலும், ஓ பிருதையின் மகனே Arjuna, அது சத்துக்கு எதிரானது, அதாவது அசத் என்று சொல்லப்படுகிறது. அவை இங்கும், அதாவது இம்மையிலும், இதன் பிறகும், அதாவது மறுமையிலும் பயன்படாது என்றான் Krishna. இத்துடன் Bhishma Parvam பகுதி நாற்பத்தி ஒன்று, மூவித நம்பிக்கைகளின் அறம், சிரத்தாத்ரய விபாக யோகம் இப்பதிவு நிறைவுற்றது.